Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பூண்டு ஊறுகாய் தாங்க எப்படி எம்மியாக டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. இந்த ஒரு பூண்டு ஊறுகாய் நம்ம வீட்டில் இருந்தால் போதுங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் ரெடி பண்ணலாங்க. இதை ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரையும் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த பூண்டு ஊறுகாய் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த டயத்தில் எந்தெந்த பொருளை சேர்க்கணுன்னு தெரியும். வாங்க இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு பூண்டு பொருட்களை தோலை உரிச்சிட்டு அதோட அடிப்பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு நுனிப்பகுதி அடிப்பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாத காட்டன் துணியில் தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு எழுபத்தஞ்சு கிராம் அளவுள்ள புளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையால் அமுக்கி பிடிச்சா கையே அடங்கக்கூடாது, அந்தளவுக்கு அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க இந்த அரை கிலோ பூண்டுக்கு. இப்போ இந்த புளியை வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம் புளியை. இந்த மாதிரி உதுத்துட்டு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டுக்கலாங்க. அது ஊறட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதை ரெண்டையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வறுத்துட்டு பொடி பண்ணி போடணுங்க. அதான் அந்த ஊறுகாயோட ஸ்பெஷல் மசாலாவே. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கருவேப்பிலை இலைகள் ஒரு கை அளவு ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு சுவைக்கேற்ப. நல்லெண்ணெய் வந்து நூறு எம்எல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அரை கிலோ பூண்டு ஊறுகாய் செய்கிறதுக்கு நூறு எம்எல் நல்லெண்ணெய் வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு அடிக்கனமான வாணல் வச்சுக்கிங்க. அந்த வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நூறு எம்எல் நல்லெண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஊறுகாய் எப்போ செஞ்சாலும் எந்த ஊறுகாய் செஞ்சாலுமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுடைய உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம அரை கிலோ பூண்டு தோல் உரித்து கழுவிட்டு வச்சுருக்க பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணிலாம் ஈரம் இல்லாமல் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் இதை வதக்கிக்கலாங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகுங்க இந்த பூண்டு நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வரத்துக்கு. அந்த பூண்டு ஒரு பக்கம் வதங்கட்டும். திரும்ப இன்னொரு வாணல் எடுத்துக்கலாம். அந்த வாணலில் நம்ம கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வறுத்துட்டு இதை பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த ஊறுகாயில் ஆட் பண்ணுங்க. இந்த ஊறுகான்னு இல்லை, நீங்கள் எந்த ஊறுகாய் செஞ்சாலும் இந்த கடுகையும் வெந்தயத்தையும் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலராக வறுத்துட்டு பொடி பண்ணி ஆட் பண்ணால் தான் அந்த ஊறுகாயே டேஸ்ட் கொடுக்குங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அதை ஆறட்டும். ஆறின பிறகு பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கிட்டு கலர் பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகி வரணும். பூண்டு நல்லா வெந்த உடனேயும் அதோட சைஸ் வந்து சின்னதாகிடுச்சு பாருங்கள். நம்ம அமுக்கி பார்த்தோன்னா அப்படியே நைஸாக இருக்கும். அந்த அளவுக்கு பூ போல் வெந்திருக்குங்க. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க.
எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பூண்டை வந்து கொர கொரப்பாக மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நீங்கள் இடிக்கல் இருந்தால் இடிக்கல்லில் தட்டி கூட ஒன்றும் பாதியமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள் பூண்டை. இதை நான் மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நைஸாக கூட அரைச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கிறப்ப என்ன நமக்கு பூண்டு ஊறுகாய் சாப்பிட்றப்ப ஒரு ஒரு பூண்டு நம்ம பல்லில் கடிப்படுறப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த கடுகு வெந்தயத்தையும் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம பூண்டு ஊறுகாய் வந்து தாளிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து நம்ம முன்னாடி வறுத்தோம்ல பூண்டு, அந்த பூண்டு வறுத்த நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு, கருவேப்பிள்ளை, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூண்டோட பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த பூண்டு வந்து அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கைவிடாத மிக்ஸ் பண்ணணுங்க. அடி பிடிக்காதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் மற்ற பொருட்கள் மசாலா பொருள் புளிலாம் சேர்த்திங்கன்னா அவ்வளோக்கு அடி பிடிக்காது. அதுக்கு முன்னாடி அடி பிடிக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. பூண்டு பாருங்கள், வதக்கிட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அடியில் நல்லா பூண்டு ஒட்டாமல் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் தான் ஒட்டுது, ஃபஸ்ட்டு நிறையா ஒட்டுனது. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு காரத்திற்காக நான் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் நார்மல் மிளகாய் தூள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பங்க. இப்போ இந்த மசாலா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு அது சக்கையை சேர்க்கக்கூடாதுங்க. சேர்க்காம அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இனிமேல் வந்து பூண்டு வந்து அடியில் வந்து பிடிக்காதுங்க. இப்போ இதுக்கு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு கொஞ்சம் எப்பயுமே ஊறுகாய் எந்த ஊறுகாய் செஞ்சாலுமே ஒரு உப்பு வந்து நல்லா உரைக்கிற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப நாள் வரையும் கெடாமல் இருக்குங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் டைம் ஊறுகாய் செய்கிறப்ப. இப்போ நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இருபது பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. நம்ம பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு அந்த பூண்டு பேஸ்ட்டு கூட நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ ஒரு பாதி அளவு வதங்கி வந்த பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கடுகு வெந்தய பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணோடனேயும் அந்த பூண்டோட ஃப்ளேவர், இந்த கடுகு வெந்தய பவுடரோட ஃப்ளேவர்லாம் சூப்பராக வருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சட்டியில் ஒட்டாத நல்லா சுருண்டு நமக்கு வதங்கி வரணும். எண்ணெய் பிரிஞ்சுங்க. அந்த அளவுக்கு வெந்து வந்துச்சுன்னா நமக்கு சூப்பரான சுவையான பூண்டு ஊறுகாய் வந்து தயாராகிடுங்க. இப்போ பாருங்கள், பூண்டு ஊறுகாய் நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக அந்த தண்ணிலாம் வற்றிட்டு நமக்கு சட்டியில் ஒட்டாத பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுன்னா நமக்கு கரெக்டான பக்குவமாக இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பூண்டு ஊறுகாய் வந்து தயாராகிடுச்சிங்க. நீங்கள் இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாங்க, அருமையாக இருக்கும். நல்லா கண்டெய்னர் பாட்டிலில் போட்டுட்டு அடைச்சி வச்சுட்டு நல்லா சூடு ஆறுன பிறகு தாங்க சேர்க்கணும். சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது, வீணாயிடும். சூடு நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சேர்க்கணும். அது கூட கொஞ்சம் உங்களுக்கு விருப்பம்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பூண்டு கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருக்கும், புளி வந்து கொஞ்சம் புளிக்கும். அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த வெல்லம் கொஞ்சம் ஸ்வீட் ஆட் பண்ணுறோங்க. இந்த வெல்லம் ஆட் பண்ணுறதுனாலையும் ரொம்ப நாளைக்கு ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்கும். இப்போ நமக்கு சூப்பராக வதங்கி பூண்டு ஊறுகாய் வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூண்டு ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.